சார், நான் ரெண்டாவது குறிப்புக்கு கடந்து போகிறேன். ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
அவர் கதிரை அடித்து கொண்டிருக்கிற பொழுது கர்த்தருடைய தூதனார் வந்து உட்கார்ந்தார். கிதியோன் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ ஆண்டு சொல்றார், பராக்கிரமசாலியே கர்த்தர் சொல்லுங்க உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். இதை எப்படி விளக்குறதுன்னா ரொம்ப சுலபமாக சொல்லிடுறேன், சுற்றி வளைச்செல்லாம் பேசலை. கிதியோனோட யார் இருந்தது சொல்லுங்க? கர்த்தர் இருந்தார். யார் இருந்தது? யார் இருந்தது? நம்மெல்லாம் விசுவாசியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்லுவீங்க நான் கர்த்தருக்குள்ளே இருக்கிறேன்னு. உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறாரா? ஆமேண்ணா, நல்லா யோசிச்சு சொல்லணும். அபிஷேகம் பெற்றதுனால கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களை கர்த்தர் அழைச்சிருக்கிறதுனால என் கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு நீங்கள் இன்றைக்கி சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு உணர்வு இருக்கணும், என் கூட கர்த்தர் இருக்கிறார். சில பேர் இப்போ அந்நிய பாஷை கூட பேசுவீங்க, அதனால் கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்னு நீங்களும் ஏமாறக்கூடாது, அடுத்தவங்களையும் ஏமாற்றக்கூடாது. அல்லேலூயா. சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார், ஆவியானவர் வந்தார், ஆவியானவர் நிறைச்சார், ஆவியானவர் அற்புதங்கள் செய்தார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வசனம் இருக்குது, எடுக்க வேண்டாம். ஆவியானவர் அவனை விட்டு போய்விட்டார். அதை அவன், நம்மள பல பேர் அப்படிதான் இருக்கிறோம். நாம் என்ன செஞ்சாலும் இந்த ஆவியானவர் வந்து உட்கார்ந்துக்குவார், கூடவே ஆமாம் போடுவார், நம்ம செய்கிறதுக்கெல்லாம் அங்கீகாரம் வழங்குவார் அப்படின்னு நாம் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. கோவிச்சு கொள்ளாதீங்க. சிம்சோனை பார்த்து அந்த அம்மா சொல்லுது, சிம்சோனே பெலிஸ்தியர் உன்மேல் சொல்லுங்க வந்து விட்டார்கள். உடனே ஆவியானவர் போனது தெரியல. வசனம் சொல்லுது, முன் போலவே போவேன் என்று உதறி கொண்டு போனான். எப்படி டாய் எவன்டா அவன் அப்படி அந்த பழைய சவுண்டு கெத்துல மாறவே இல்லை. டாய் இந்த சத்தம் தான் இருக்கிறதே தவிர சத்துவம் இல்லை. பெலிஸ்தர் அப்படியே வந்து கோழி அழுத்துற மாதிரி ஒரே அழுத்து அழுத்தி அவனை கட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. வருத்தப்படாதீங்க. பாதி பேர் பேசுகிற அந்நிய பாசி பழைய உதறல் தான்.
கரெக்டா? இன்னைக்கு உங்களை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த பரிசுத்த அனுபவம் இருக்குதா? அந்த ஆவியின் நிறைவு இருக்குதா? அந்த சுத்த தெளிந்த மனசாட்சி இருக்கிறதா? மகிழ்ச்சிகரமான ஆழ்மனதின் நிலை இருக்கிறதா? இல்லைன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ரெண்டாம் விசை நீங்கள் உங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு இருந்தாலும் வேத வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது, யோசுவா அவர்களை கில்காலுக்கு கொண்டு வந்து கரை ஏறின உடனே இரண்டாம் விசை அவர்கள் எல்லாருக்கும் விருத்த சேதனம் பண்ணினான். அல்லேலூயா. இப்போ கையை உயர்த்தி, ஆண்டவரே என்னை இரண்டாம் விசை இந்த காலை வேளையிலே நான் ஒப்பு கொடுக்குறேன் ஐயா. பாதி பேர் சொல்ல விருப்பம் இல்லை. நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டால் அடுத்த முகாமில் எப்படி ரட்சிக்கப்படுறது? அடுத்த முகாமில் கொஞ்சம் வேணும்ல. அப்படியா? இன்றைக்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். உலகத்தை கலக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். அல்லேலூயா. ரெண்டு நாளாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் ஒரு தீர்க்கதரிசி இந்த வார்த்தையை சொல்லுகிறான். சரியாக இருக்கும் என்று நம்புகிறேன். வாசித்து பார்த்து விடுவோம்.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால்
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால்
அவர் உங்களோடு இருப்பார்.
அவர் உங்களோடு இருப்பார்.
நீங்கள் அவரை தேடினால்
நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார்.
உங்களுக்கு வெளிப்படுவார்.
போதும்.
அவரை விட்டீர்களேயாகில்
அவர்களை விட்டீரேயானால்
அவர் உங்களை விட்டு விடுவார்.
அவரும் உங்களை விட்டு விடுவார். போதும். தீர்க்கதரிசி சொல்றார், நீங்கள் தேடினால் அவர் வெளிப்படுவார். நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை விட்டீர்களால் அவர் உங்களை விட்டுவார். நீங்கள் எவ்வளோ தூரம் ஆண்டவரை பிடிச்சுக்கிறீங்க. ஒரு கண்ணாடி முன்னாடி நில்லுங்க, உங்கள் உருவம் தெரியும். நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்ன வைங்க, உங்கள் நிழல் பிம்பம் அது உங்களை நோக்கி ஒரு ஸ்டெப் முன்னாடி வரும். நீங்கள் ஒரு ஸ்டெப் பின்னால் வைங்க, அது ஒரு ஸ்டெப் பின்னால் போகும். அப்போ ரெண்டு கிட்டே ரெண்டு அடிக்கு கேப் வந்துடும். அதே மாதிரி ஆண்டவரை எவ்வளவுக்கு எவ்வளவு கிட்டி சேருகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவன் நம்மை கிட்டி வருகிறார். அல்லேலூயா. ஆகவே கிதியோன் வயல்வெளியில் இருக்கும் பொழுது தூதனானவர் சொல்கிறார், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அதுக்கு அர்த்தம் என்னவென்றால், கிதியோன் சோதனையிலும் வேதனையிலும் கர்த்தரோடு இருந்தான். கையை தட்டி கர்த்தரை சோதனை பண்ணுங்க.
இயேசுவோடு இருந்துக்கிட்டு இயேசுவோடு இல்லாத ஆள்லாம் உண்டு. பன்னிரெண்டு சீஷர்கள் எல்லாம் முத்தான ஆளுங்க. பன்னெண்டு பேரையும் ஆண்டவர் எப்படி தேர்ந்தெடுத்தார்? எப்படி தேர்ந்தெடுத்தார்? நூறு பேர் பேரை ஒரு சீட்டில் எழுதி ஒரு டப்பா குளரை போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி ஒரு பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணார். அப்படியா? ரா முழுவதும் ஜபம் பண்ணி பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்தார். அந்த பன்னெண்டில் ஒன்று இயேசுவோடும் இருந்துக்கிட்டு எதிராளி கூட இருந்துச்சான். அல்லேலூயா. அப்போ நம்மிலும் சிலர் அப்படி உண்டு. தேவன் நம்மை விலையேற பெற்ற நோக்கத்துக்காகத்தான் தெரிஞ்சிருக்கிறார், விசேஷமாக தான் தெரிஞ்சிருக்கிறார். ஆனால் நம்மிலே சிலர் ஆண்டவரோடும் இருக்கிறோம், உலகத்தோடும் இருக்கிறோம். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் விட்டுட்டு முழுமையாக ஆண்டவரை தேட வேண்டும். எது எதில் கர்த்தர் பிரியப்படலையோ, எவை எவைகளில் நாம் கர்த்தரோட இருப்பதில் தவறி போய் இருக்கிறோமோ அவைகளை இந்த காலவெளியிலே சரி செய்தால் ஆண்டவர் தம்முடைய ஆவியினால் நிரப்புவது அதிக நிச்சயம். அல்லேலூயா. ஓகே, பனிரெண்டு பதினைந்தாவது வசனத்திற்கு போவோம். பதினைந்து
அதற்கு அவன், ஆம் என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதிராளிகள் என்கின்றேன். இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
போதும். ஆண்டவர் வந்து கிதியோனை பார்த்து பேசுறார். ஏய் கிதியோன், பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லிட்டார். என்னை பார்த்து கர்த்தர், ஓ கிறிஸ்டோபர் பராக்கிரமசாலியே, உன்னை நம்பிதான் இஸ்ரவேலரை நான் மீட்க முடியாக திட்டங்கள் வகுத்திருக்கிறேன். நீ பெரிய ஆளு, நீ பெரிய அறிவாளி அப்படின்னு ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க ஐயா. என்னை பார்த்து ஆண்டவர், ஏய் பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க? பேச மாட்டேங்கிறீங்க. நம்ப முடியல பாஸ்டர் உங்களை, என்ன சொல்லுவீங்களோன்னு. முதல் வேளையாக பாஸ்டர் ஆண்டன் அவர்களுக்கு சொல்லுவேன், என் பெயரை நீங்கள் நோட்டீஸிலே போடும் பொழுது இனிமேல் பாஸ்டர் ஏ கிறிஸ்டோபர் மொட்டையாக போடக்கூடாது. தேவனால் புகழப்பட்டவரும் பராக்கிரமசாலியும் India, Ilangai, Japan, Indonesia, Singapore, Malaysia முதலிய நாடுகளில் மக்களின் பேராதரவு பெற்றவரும் சார், அந்த காலத்தில் எங்கள் ரேடியோவை திருப்பினா இதுதான் வரும். இந்தியா, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நாடுகளில் மக்களின் பேராதரவு பெற்றது கோபால் பல்பொடி. நீங்கள் கேட்டது இல்லையா? சின்ன ஒரு அப்புறம் ரேடியோ பார்க்கல சார். இப்பெல்லாம் தங்களுக்குள்ள ஏதாவது ஒன்று இருந்தா அந்த பேருக்கு கீழே போட்டு அவங்களே அதை பதிவு செஞ்சு ஊரெல்லாம் ஊதிக்கிட்டு இருப்பான். இப்போல்லாம் டிவிடி இருக்குது, சிடி இருக்குது, சினிமா இருக்குது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சினிமா கிடையாது, கூத்து, தெருக்கூத்து நடக்கும். பார்த்துக்கிறீங்களா? ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா கூத்து? அது ரொம்ப கூத்தாக இருக்கும். கூத்து பார்க்கும் பொழுதே ஒரு முடிவோடு தான் ஜனங்க புறப்பட்டு போவாங்க. என்ன முடிவுன்னா, பாய் பெட்ஷீட் எடுத்துகிட்டு போவான். ஆனால் அது முடிகிறதுக்குள்ளே ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சிருவோன்னு எல்லாம் கொண்டு போய் எல்லாம் பாய் உரிச்சு கூத்து ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு பாத்திரமாக வந்துக்கிட்டே இருக்கும். கதாநாயகன் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும், கதாநாயகன் வெளில வர்றதுக்கு. இதுக்குள்ளே எல்லாரும் படுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த கூத்து நடக்கிற மைதானத்தில் எல்லாரும் தூங்குவாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் முடிச்சிருப்பா. ஒன்று இந்த திரைச்சையில் இழுக்கிறவன், இன்னொன்று மைக் செட்டுக்காரன். அவன் ஆள் முடிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பா. இப்போ கதாநாயகன் வர்றார். கதாநாயகன் வரும் பொழுது ஜனங்களாம் எந்திரிக்கணும். யார் எழுப்பி விடுறது? அவ்வளோ பேர் எழுப்பி விடுறது ரொம்ப கஷ்டம். அதனால் கதாநாயகனே ஒரு முடிவுக்கு வந்துடுவார். என்ன முடிவுனா, நம்மளே நம்மளை சொல்லி நம்மளை பற்றி சொல்லி எழுப்பிடுவோம் அப்படிக்கு வந்து ஒரு வித்தியாசமான குரல் கொடுப்பார். வந்தேனே அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பார். அப்பதான் தூங்கணும், டே வந்துட்டான்டான்னு கண்ணை திறப்பான். ஆடணும், வந்தேனே வீர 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 மார்த்தாண்டதி சூர வீர பாண்டிய கஜவேந்திரன் வந்தேனே அப்படிம்பா. உடனே எல்லாம் எழுதுன்னு கதாநாயகன் வந்துட்டார். உடனே கை தட்டுவான். அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ காலம். எப்படி கொஞ்சம் கிருபை இருந்துச்சுன்னா, கொஞ்சம் வரம் இருந்துச்சுன்னா, அவரை கண்டா பேயோடும் பேயாடும், அப்படி தீர்க்கதரிசி வரம் பெற்றவர், வெளிப்பாடு வரம் பெற்றவர், அப்படி பண்ணுவார். வெண்டைக்காயை சமைக்காமல் சாப்பிடுவார், வெள்ளரிக்காயை பச்சையாக சாப்பிடுவார். ஸோ இதெல்லாம் சொல்லி தங்களை மேன்மைப்படுத்திக்கிற இந்த காலகட்டத்தில் கிதியோனை பற்றி கொஞ்சம் நினச்சி பார்ப்போம். எல்லா பயலும் பயந்து வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறா, இவன் கதிரடிக்கான். கர்த்தரே இவனை பார்க்க வந்திருக்கிறார். பார்க்க வந்தவர் பராக்கிரமசாலியே அப்படிங்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உடனே என்ன சொல்லணும்? Thank you Jesus, நீங்கள் ஒருத்தர் தான் என்னை புரிஞ்சுக்கிறீங்க, சொல்லுங்கள் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லாமல் ஆண்டவரை பாசர், ஐயா இந்த மனாசா கோத்திரத்திலேயே சின்ன குடும்பம், ஆ இஸ்ரவேலிலே எப்படிங்க எப்படிங்க அது மனாசாவிலே எப்படிங்க போட்டிருக்கு? மிகவும் என் குடும்பம் எளியது, அதெல்லாம் நான் ரொம்ப சிறியவன். அது ஆங்கில டிரான்ஸ்லேஷனில் ஒரு விதமான டிரான்ஸ்லேஷன் ரொம்ப அருமையாகுது. My family is poor in Manasseh and I am the weakest person in my father's family. Manasseh கோத்திரத்திலே மிகவும் ஏழ்மையான குடும்பம் என்னுடைய குடும்பம். அதில் மிகவும் பலவீனமானவன் நான் தான். நான் எப்படி ஆண்டவரே ரட்சிக்க முடியும்? ஆண்டவர் சொல்றாரு பராக்கிரமசாலி. ஆனால் இவன் சொல்றான் I am the weakest person, மிகவும் பலவீனமான ஒரு மனுஷன். ஆண்டவர் பார்த்தார், அந்த கன்ஃபெஷன் மேலே தான் ஒரு வெற்றியின் ஊழியத்தை அஸ்திபாரமிட்டார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம், பரிசுத்த ஆவியினுடைய வரம், பரிசுத்த ஆவியினுடைய கிருபை எப்ப நமக்கு வருதுன்னா, நாம ஒன்றும் இல்லை என்ற அறிக்கையை என்னைக்கு சொல்றோமோ அன்னைக்கு தான் கர்த்தர் நிரப்பும்படியாக வருகிறார். அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா, எந்த ஒரு மனுஷன் தன்னை தாழ்த்துகிறானோ அவனுடைய வாழ்க்கையில்தான் ஆவியின் அனுக்கிரகம் அதிக அதிகமாய் பெருகுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்தில் சில வசனங்கள் ஒரு இடத்தில் வரும், சில வசனங்கள் ரெண்டு இடத்துல வரும், அபூர்வமாய் சில வசனங்கள் மூன்று இடத்துல வரும். அப்படி மூன்று இடத்துல வருகிற ஒரு வசனம் நீதிமொழிகளில் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். பேதுருவில தாழ்மை உள்ளவர்களுக்கோ சொல்லுங்க, நிரு யோவான்ல தாழ்மை உள்ளவர்களுக்கோ. அப்ப தேவனோட கிருபை யாருக்கு வருகிறது என்றால் தன்னை தாழ்த்துகிறவனுக்கு தேவனுடைய அனுக்கிரகம் உண்டாகிறது. அல்லேலூயா. நீங்க நல்லா பாடலாம், நீங்க நல்லா வாசிக்கலாம், நீங்க நல்லா பிரசங்கிக்கலாம், நீங்க நல்லா கொடுக்கலாம். இவைகளை குறித்து பெருமைப்படுவீர்களானால் தேவன் ஒரு காலமும் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. அல்லேலூயா. பெருமைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஆமா, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதத்துல பெருமை இருக்கும். பிரைட் அபவுட் the place, இடத்தை குறிச்ச பெருமை. நீங்க எங்க? நாங்க அங்க, நாங்க அங்கத்தி ஆட்களாக்கும் அப்படி ஒரு இருப்பாங்க. எங்க பிறந்தாங்களோ அல்லது எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்தை குறிச்ச பெருமை சிலருக்கு.
சிலருக்கு ப்ரைட் அபவுட் the lace, வஸ்திரம், வஸ்திரத்தை குறித்த பெருமை. என் ட்ரெஸ்ஸை பாரு, என்ன பாரு, என் கண்ணை பாரு, கடகப்பாரு, என்ன பாரு, கண்ணப்பாரு, இப்படி உடைய குறித்த சில பேருக்கு பெருமை. ப்ரைட் அபவுட் the race, நாங்கள் எந்த கோத்திரம் தெரியுமா, எங்கள் குலம் தெரியுமா, என்ன சாதி, இந்தியாவில் அது ரொம்ப பெருசு, நாங்கள் எந்த சாதி தெரியுமா அப்படிம்பா. ஜாதியை சில பாஸ்டர்மாருங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் வெளிப்படுத்திடுவாங்க. அது ஒரு பெரிய ரகசியம். எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளை சொல்லி அவர் இந்த சாதிங்க, எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன் இல்லை, புரிஞ்சுச்சிங்களா? இவன் சாதி சொல்ல மாட்டான், ஆனால் ஐடென்டிஃபை பண்ணி காட்டுவான். அவர் என்ன சாதி எனக்கு எப்படி தெரியுமா, நாங்கள் சொந்தக்காரரு அப்படின்னு ஜாதிக்கு ஒரு விளம்பரம் போட்டுருவான். ப்ரைட் அபவுட் the grace. சில பேருக்கு கிருபைகள் இருக்கும், அந்த கிருபைகளை நினைத்து சில பேருக்கு பெருமை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தராக எழுதினுக்கிறார். எதையாச்சும் பற்றி பெருமைப்பட்ட இனி உன் குரல் கண்டசாலா குரலாக மாறி போயிடும், கேட்க ஒரு ஆள் இருக்க மாட்டான். அல்லேலூயா. அப்படின்னால் தாழ்மைப்பட வேண்டும். நேபுகாத்நேச்சார் என்கிற ஒரு அரசனை தேவன் அங்கீகரித்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்ப்பு செய்வதற்கான ஒரு கருவியாக நேபுகாத்நேச்சாரை கர்த்தர் பயன்படுத்தினார். நேபுகாத்நேச்சார் உலகத்திலே அதிசயமான பாபிலோன் பட்டணத்தை நிறுவினான். ரொம்ப அறிவு அவனுக்கு. தொங்கு தோட்டங்களை ஏற்படுத்தினான். அன்றைய டெக்னாலஜியில் அது மிகப்பெரிய அதிசயம். அப்பேற்பட்ட நேபுகாத்நேச்சார் ஒரு நாள் அந்த பாபிலோனுடைய பட்டணத்தின் மதில்கள் மேலே நடந்து வந்தான். அப்படி நடந்து வரும்போது பட்டணத்தெல்லாம் பார்த்தான். பார்த்துட்டு சொன்னான், என் பராக்கிரமத்தினால், யார் பராக்கிரமத்தினால்? என் பராக்கிரமத்தினால் என் மகிமையின் பிரஸ்தாபத்திற்கென்று நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னா. இந்த மண்டைக்குள்ளர நூடுல்ஸ் மாதிரி நிறைய நரம்பு இருக்குது, கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. ஆண்டவர் பார்த்தார், என் பராக்கிரமத்தினால் என் மகிமையின் பிரஸ்தாபத்திற்கென்று நான் கட்டின மகா பாபிலோன்னு சொன்ன உடனே ஒரு நரம்பை கழட்டி விட்டுட்டார். கழட்டி விட்டா மேலே என்ன பிறகு அவனுக்கு வீடு எதுவும் தெரியல. மெதுவாக இறங்கி காட்டுக்கு போனான். டைனிங் டேபிள் எதுவும் தெரியல, புல்லை தின்னான். ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தெரியல, மாடுங்க தான் ஃப்ரெண்டு. பெருமைப்பட்டனா உன் கதி அதான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் கவனமாக இருங்க. கிதியோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், அப்பா கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன், பராக்கிரமசாலி. அவன் சொன்னான், ஐயா நான் ரொம்ப சின்னவன் ஐயா, நான் ரொம்ப எளிமையானவையா, நான் ரொம்ப பலவீனமானவையா. வேதத்தில் இப்படி யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஏ மோசஸ் இங்க வா. மோசஸ் சாதாரண ஆளா? அரண்மனையில் எல்லா லாஜிக்கும் படிச்சிருக்கிறான். எகிப்து அரண்மனையிலிருந்து தர்க்க சாஸ்திரங்களை, யுத்த கலையை, மொழியியலை எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருக்கிறார். அவனையாக்கும் கர்த்தர் கூப்பிட்டார், இங்க வா, நீ இஸ்ரவேல் ஜனங்களோட பேச வேண்டும். உடனே அவன் சொல்லி, ஆமாம்மா நான் மிலிட்ரி ஆஃபீஸர், ரொம்ப அறிவாளி, கர்த்தர் அழைச்சார். அவன் சொன்னான் பாருங்க, ஐயா என்னை விட்டுருங்க, தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் மந்த நாவு திக்கு வாய், நான் இந்த வேலைக்கு சரிபட மாட்டேன், என்னை விட்டுருங்க. ஆண்டு சொன்னார், அப்பா நீ இப்போ உண்மையாக குணப்பட்டுக்கிற, நீ தான் வேணும் எனக்குங்க வா. அல்லேலூயா. அவனு கையில் இதுவரைக்கும் எவரும் செய்யாத அற்புதத்தை செய்கிற வரத்தை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. எரேமியான்னு ஒரு தீர்க்கதரிசி. எரேமியா, உன்னை தாயின் வயிற்றிலே நான் தெரிந்து கொண்டேன், நீ என்னுடைய கரத்தில் இருக்கிற தண்டாயுதம், உன்னை கொண்டு இடிப்பேன், கட்டுவேன், தகர்ப்பேன், நாட்டுவேன். அவன் சொல்றான், நான் ஒரு சின்ன குழந்தையா, என்ன போய் இந்த ஊழியத்துக்கு கூப்பிடுறீங்களே? அப்பா அப்படி சொல்றவன் தான் எனக்கு வேணும் என்று சொல்லி அவன் கையிலே ஊழியத்தை கொடுத்தார். ஒரு நல்ல சொல்லுங்களேன், சந்தோஷமா சொல்லுங்களேன். அப்போ எல்லாரும் சொல்லுங்க, நான் ஒன்றுமே கிடையாது, என் மண்டையில் ஒன்றும் கிடையாது, என் அழகு ஒன்றும் கிடையாது. இங்கே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, சொல்லுங்கம்மா, என்னப்படுவதற்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆண்டவரே நீ தான் என்னை நிரப்பணும் சொல்லி பாருங்க, என்னைக்கு நிரப்ப போறார் கர்த்தர். அல்லேலூயா. ஒரு ரிஷி இருந்தார். ரிஷி, ரிஷினா சாமியார், முனி, பிட்சு, புத்த பிட்சு. சரி, நின்னாரு. அவர் தனக்கு பின்னால தனக்கு ஒரு வாரிசு உருவாக்க நினைச்சார். யாரு? யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டார், இங்க வா, எனக்கு பின்னால நீ தான் இந்த போஸ்டுக்கு, ஆனா உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், நீ கொஞ்ச நாள் போய் ஞான திருஷ்டி அடைஞ்ச பிறகு இங்கே வா அப்படின்னார். அவன் போயிட்டான். ஒரு நாள் இந்த ரிஷி உள்ளே உட்கார்ந்துருக்கிறார். கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. இங்கேருந்து கேட்டு, யார் வந்திருக்கிறது? நான் தான் சுவாமி வந்திருக்கிறேன். போயிட்டு நான் செத்த பிறகு வா அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன். இவன் போனான், கொஞ்ச நாள் இருந்தான். எப்படியும் ரிஷி செத்துட்டு இருப்பார்னு நினச்சிட்டு வந்தான். வந்து கதவை தட்டினான். உள்ள சத்தம் வருது, யார் வந்திருக்குது? நான் தான் சுவாமி வந்திருக்கிறேன், நான் செத்த பிறகு வான்னு சொன்னல போ அப்படின்னு போயிட்டான். இந்த மாதிரி பல முறை இதே பதில். ஒரு நாள் வந்து யோசனை பண்ணேன், கதவை தட்டுனா யார் வந்திருக்கிறது? அப்போ சொன்னேன், உன்னுடைய அடிமையாகிய நான் வந்திருக்கேன் அப்படின்னா. உள்ள வான்னா. ஏன் சாமி ஒவ்வொரு நாளும் நான் வந்த நான் செத்த பிறகு வா, நான் செத்த பிறகு வான்னு சொல்லுவீங்க, இன்னைக்கு உம்முடைய அடிமை வந்திருக்கிறேன்னு ஒன்று உள்ள வான்னுட்டீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் ரிஷி சொன்னார், நான் செத்த பிறகு வான்னா நான் செத்த பிறகு இல்லை, உனக்குள்ள நான்ற அகம்பாவம் இருந்துச்சு. எப்போ யார் வந்துக்கிறதுனா நான் வந்திருக்கிறேன். அந்த நான் என்னைக்கு சாகுதோ அன்னைக்கு தான் உனக்கு அங்கீகாரம்னு முடிவு பண்ணேன். இந்த முறை வரும்போது நான் வந்திருக்கிறேன்னு சொல்லாமல் உம்முடைய அடிமை வந்திருக்கிறேன்னு சொன்ன பாரு, இப்போ தான் நீ ஒழுங்கான ஆளாக மாறி இருக்கிற. ஒரு அலையில் சொல்லுங்களேன், புரியுதா? தேவனும் இதுதான் எதிர்பார்க்கிறார். நான், என்னால், எனக்கு என்று எந்த ஒரு மனிதன் நினைக்கிறானோ அந்த மனிதனை தேவன் கடைசி வரைக்கும் பயன்படுத்தவே மாட்டார். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்களேன், சந்தோஷமா சொல்லுங்க. அப்போ முதல்ல விசுவாசம், ரெண்டாவது தேவனோட வாழ்க்கை, மூன்றாவது தாழ்மை, இல்லை வெறுமையாக்குகிற வாழ்க்கை. கிதியோன் இதை செய்தார், தன்னை வெறுமையாக்கினார். தேவன் அவர் மேல் தம்முடைய கிருபையை பொழிவதற்கு போதுமானவராக இருந்தார்.